தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நீட்னால ஏற்பட்ட பரிதாபம், இன்றைக்கு ஒரு உயிர் போயிருக்கு. சகாயம் ஐஏஎஸ் அவர்களுக்கு ஏன் நீங்கள் பாதுகாப்பை ரத்து செஞ்சீங்கன்னு நீதிபதி லோகேஸ்வரன் ஒரு சவுக்கடி கொடுத்திருக்கிறாரு. விஜய் கொடைக்கானல் படப்பிடிப்பை முடித்துவிட்டு மதுரைக்கு விமான நிலையம் செல்லும் போது விமான நிலையத்தில் வைத்து விஜயோடைய ரசிகர் இன்பராஜுக்கு தலையில் துப்பாக்கியை வைத்து மிரட்டிய பவுன்சர்ஸ் திரட்டப்பட்ட
முத்தமிழ் முரசு, இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு.
மூன்று விஷயங்களை பத்தி இன்னைக்கு பார்த்துருவோம். ஏன்னா ரொம்ப முக்கியமான விஷயங்களா இருக்கு. மூன்றுமே தனித்தனி தொகுப்பா போட முடியல. ஐயா சகாயம் அவர்களுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது, நீட் சம்பந்தப்பட்டது, விஜய் மதுரை விமான நிலையத்துல வரும்போது அவருடைய ரசிகரின் மீது தலையில துப்பாக்கியை வைத்தது. இந்த மூணு தான் ரொம்ப இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. முதல்ல நீட் பத்தி முதல்ல பார்த்துருவோம். இந்த நீட் சம்பந்தப்பட்டதுல ஏற்கனவே நம்ம வந்து இதை சொல்லி சொல்லி அலுத்து போயாச்சு. அந்த பிள்ளைகளை வந்து இறுதிக்கு நேரத்துல அது வந்து அந்த தேர்வு அறைக்குள்ள போறதுக்கு முன்னால எவ்வளவு பாடுபடுத்துறீங்க அப்படிங்கிறத வந்து நம்ம நிறைய பேசிட்டோம். ஆனாலும் ஒரே ஒரு கேள்விதான், ஏன் அது தமிழ்நாட்டுல மட்டும் இல்லைன்னா கேரளா ஆந்திரால மட்டுமே இருக்கு, ஏன் வட இந்தியால எல்லாம் இதே போல கட்டுப்பாடுகள் ஏன் இல்லை அப்படிங்கிறது தான். இதுல நீங்க பண்றது சரியா தவறா இதெல்லாம் தாண்டிடுவோமே. இன்னைக்கு ஒரு குழந்தை இறந்துருக்கு. செங்கல்பட்டு மதுராந்தகத்துல கயல்விழி என்ற பெண்ணு இறந்துருச்சு. அந்த பிள்ளை இந்த நீட் தேர்வினுடைய அழுத்தம். அப்ப தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் இதே போல ஒரு இறப்பை வந்து நம்ம சந்திச்சுக்கிட்டே இருக்கிறோம். இதுதான் கடைசி. இப்ப நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம், இந்த கயல்விழியுடைய இறப்பு தான் கடைசியா இருக்கணும்னு பேசுவோம். ஆனா இல்ல, இப்ப எந்த அளவிற்கு வந்து கிறுக்கு பிடிக்க வச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பிள்ளைகளை, படிக்கிற பிள்ளைகளை, தேர்வு எழுத போற பிள்ளைகளை கிறுக்கு பிடிக்க வச்சிட்டாங்க. படிக்கிற பிள்ளைய அடுத்த நாள் போய் தேர்வு எழுதுமா, இல்ல முதல் நாள் போய் ஒவ்வொரு கடையா வந்து துணி கடையில ஏறி போய் நீட்டு ட்ரெஸ் இருக்கான்னு கேட்கிற அளவுக்கு ஆயிப்போச்சு. ஏன்னா அந்த நீட்டுக்குன்னு ஒரு ட்ரெஸ் வச்சிருக்கிற அளவுக்கு ஆயிப்போச்சு. எதுவும் வந்து டிசைன்ஸ் வந்துடக்கூடாது, ஏதாவது வந்து வண்ணங்கள் பல வண்ணங்கள் இருந்துடக்கூடாது, கை முழு கையா வந்துடக்கூடாது, மூக்குத்தி போடக்கூடாது, தோடு போடக்கூடாது, ஏன் தாலியே போடக்கூடாது, தாலியே புடுங்கி வச்சிருக்கிற அளவுல இன்னைக்கு அது போய் நிக்குதுன்னு நோக்குமே. இப்ப சில கடைகள்ல எல்லாம் எழுதியே போட்டிருக்கான், நீட் உடைகள் இங்கு கிடைக்கும். சில இடங்கள்ல என்ன சொல்றேன், என்னங்க இதே மாதிரி இன்னைக்கு வந்து ரெண்டு மூணு நாளா வந்து இதே மாதிரி உடைகளே கேட்டு வர்றீங்களே அப்படிங்கிறான். அப்ப நீட்டுக்குனே இனிமேல் வந்து ஒரு உடை வரக்கூடிய அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன் பேசாம பென்சில் பேனா ரப்பர் எல்லாமே நீ கொடுக்குற மாதிரி பேசாம வர்ற பிள்ளைகளுக்கு அங்கேயே ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம்னு ஒண்ண போட்டு பேசாம ட்ரெஸ்ஸையுமே நீயே கொடுத்துறேன் சைஸை வாங்கிட்டு. என்னங்கடா நீங்க எல்லாம் தேர்வு தான் நடத்துறீங்களா இல்ல வேற எதுவும் நடத்துறீங்களா? அதுவும் என்ன செய்யறதுன்னா அந்த சோதனை பண்றதுக்கெல்லாம் வந்து காவலர்களை நிறுத்துறது. இதுல நம்ம எல்லா காவலர்களையும் தவறா சொல்லிட முடியாது. சில காவலர்கள்லாம் வந்து இறுதி நேரத்துல ஏதோ ஒண்ணு மறந்துட்டு வந்த குழந்தைகளுக்கு உடனடியா அவங்களுடைய வாகனத்தை எடுத்துட்டு போய் மிக வேகமா போய் வேகமா வந்து அந்த அந்த குழந்தைக்கு வந்து கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான காவலர்களை நம்ம பார்க்கிறோம். ஆனால் அவர்களை சொல்லி குற்றம் இல்லை. இந்த தேர்வை நடத்தக்கூடியவர்கள், அந்த நிர்வாகிகள், அந்த அதிகாரிகள் செய்யக்கூடிய சேட்டை இருக்கு பாருங்க. தலையை விரிச்சு போடு, இப்படிதான் நீ உடை உடுத்தணும், சால் போடக்கூடாது. ஏன் நீங்க சூப்பர்வைசிங்ல வந்து எல்லாம் பெண் சூப்பர்வைசர் தான் இருக்காங்களா? அந்த மேற்பார்வையாளர்கள் எல்லாம் பெண்களா தான் இருக்கிறாங்களா? ஏன் ஆண்கள்லாம் இல்லையா? ஒரு பிள்ளைய ஒரு தாய் தகப்பன் எப்படிங்க ஒரு ஒரு தேர்வுக்கு அனுப்புவான்? எப்படிங்க இந்த மாதிரி மரண கோலத்துல தான் அனுப்பி வைப்பாங்களா? கடைசி நேரத்தில் நீங்க கொடுக்கக்கூடிய பதட்டம், இதையெல்லாம் வந்து ஒப்பிட்டு பார்க்கும்போது அதான் சொல்லுவான்ல, அதாவது அர்த்தராத அர்ப்பனுக்கு இது வந்துட்டா அர்த்தராத்திரியில கொடை பிடிப்பான் இல்லை, அந்த மாதிரிதான் இந்த இந்த செயல்பாடுகள்லாம் இருக்கு. யாருக்கிட்ட எல்லாம் அதிகாரம் இருக்கக்கூடியதோ அவன்கிட்ட எல்லாம் அதிகாரம் இருக்கு, ஆடுறான், அவ்வளவுதான். இந்த போக்கு மாறணும், இந்த மாதிரியான நிலைகள் மாறணும் தான் நம்ம ஒவ்வொரு வருஷமும் பேசுறோம். ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது ஒரு உயிர்களை நம்ம இழந்துகிட்டே தான் இருக்கோம். ஆனா வட இந்தியால இதுதான் முக்கியமான இந்த இந்த தொகுப்பினுடைய முக்கியமான செய்தி இதுதான். இதே போலதான் வடநாட்டுல நடக்குதா, வட இந்தியால நடக்குதானா? இல்ல. புத்தகத்தை எடுத்து கொடுத்து எழுத சொல்றான், போனை எடுத்து கையில கொடுத்துறான், அவனே போய் ஆன்சர் சொல்றான். ஏன்? அவன் அவன்கிட்ட இருக்கிற அவன் பூரா மருத்துவர் அவன், ஏன்னா அங்க பூரா படிக்காத முட்டா பயலா இருக்கான். இவன் பூரா இவன் பூரா என்ன செய்யறான், பார்த்து எழுதிட்டு அங்க உள்ளவங்கிட்ட கேட்டு எழுதிட்டு வேகமா வந்து இங்க வந்து எல்லா மருத்துவக் கல்லூரி நிரப்பிறான். இதுக்கு பேர் என்ன சொல்றான், நீட்டுனால மருத்துவருடைய தகுதி கூடுதுங்கிறான். மருத்துவத்துறையினுடைய தகுதியை மருத்துவருடைய தகுதியை கூட்டுங்கிறான். இது ஆக்சுவலா வந்து தகுதி இழப்பு. வட இந்தியால இருந்து ஒருத்தன் இங்க படிக்கிறான்னா அவன் மருத்துவராகிறதுக்கு தகுதியற்றவன் தான் அர்த்தம். இன்னைக்கு அந்த மாதிரி தேர்வுகள் நடக்கிறேன்னு சொல்லுங்க, சாட்சியங்களோட சொல்ல முடியும். வினாத்தாள்கள் வெளியேறினத சாட்சியங்களோட சென்ற ஆண்டுகள்லாம் அதெல்லாம் வந்து நம்ம சொல்லலையா? ஆனா அதற்கான தீர்ப்பெல்லாம் இன்னைக்கு என்னாச்சுன்னே தெரியல. இதுவெல்லாம் ஒரு பக்கம் இருக்குன்னா, இங்கிட்ட ஐயா சகாயம் ஐஏஎஸ்க்கு இன்னைக்கு நீதிபதி லோகேஸ்வரன் வந்து ஒரு சாதகமான ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கிறார். ஏன் நீங்கள் சகாயம் ஐஏஎஸ் அவர்களுக்கு பாதுகாப்பை விலக்கினீர்கள்? ஏன் அவருக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கல? நீங்க கொடுக்கலைன்னா மத்திய பாதுகாப்பு படை வீரர்களை வைத்து நீதிமன்றமே முன் வந்து அவருக்கு பாதுகாப்பு கொடுக்குங்கிற அளவுல இன்னைக்கு தமிழ்நாடு அரச சுளிர் சுளிர்னு வார்த்தைகளால் இல்ல, தன்னுடைய வார்த்தை எழுத்துக்களால் இன்னைக்கு வந்து அடிச்சிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லலாம். இது போல விஷயங்கள் வந்து அரசு வெட்கி தலை குனியணும். இப்படி ஒரு நீதிபதி வந்து ஒரு ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு மிரட்டல் இருக்குன்னு தெரிஞ்சும் அவருடைய பாதுகாப்பை நீங்க எடுக்கிறீங்கன்னா அப்ப உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கணும்? அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன? செத்து போயிட்டா என்ன செய்வீங்க? இருபத்தி எட்டு குண்டுகள் முழுங்குச்சு, இருபத்தி நாலு குண்டுகள் முழுங்க அரசு மரியாதையோட அடக்கம் பண்ணணும்னு சொல்லுவீங்க. ரெண்டு நாள் செய்தியில போட்டு இழுப்பீங்க, மூணாவது நாள் மரம் தூக்கி போட்டு போயிருவீங்க. ஆனா அந்த குடும்பம், இந்த நீதி, இனிமேல் சகாயம் ஐஏஎஸ் மாதிரி ஒருத்தர் யாராவது ஒருத்தர் தைரியமா வந்து இந்த செயலை செய்வாங்களா? இதுக்கெல்லாம் அச்சுறுத்துறது தான் இந்த மாதிரி வேலை செய்யறது. அதிகாரத்தில் இருக்கும் போது நீ நேர்மையா இருக்கிறேன், உண்மையா இருக்கிறேன்னு எந்த வேலையும் நீ செய்யக்கூடாது. அப்படி நீ வந்து ஓய்வு பெற்று போயிட்டேன்னா உன் நிலைமை என்னன்னு பாத்துக்கோ, உன் உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிறத இப்ப நேர்மையாக இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு இந்த திமுக அரசு சொல்லக்கூடிய அறிவுரை, அவருடைய நோக்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய விதம் தான் இது.
பாப்போமே, இனிமேலாவது வந்து இனி மத்திய பாதுகாப்பு, இணைய கேட்டா மத்திய பாதுகாப்பு படை கூட கொடுத்துடலாம். ஏன்னா இனிமேல் இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் இவங்க எப்படிப்பட்ட பாதுகாவலரை அவருக்கு அனுப்புவாங்கன்னு நமக்கு சந்தேகம் வருதுல்ல. அதுக்கு பேசாம நீதிபதி லோகேஸ்வரன் இதை சொன்னதுக்கு பதிலாக அதை செயலாவே செஞ்சிடலாம். எங்களுக்கு அந்த எங்களுக்கு அந்த உரிமை இருக்கு, எங்களால் அதை செய்ய முடியும்னு சொல்றாரு. மத்திய பாதுகாப்பு படை வீரர்களை நாங்கள் சகாயம் ஐஏஎஸ் அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய அது நாங்க செய்ய முடியும்னா செஞ்சுட்டே போயிருந்திருக்கலாம் பேசாம. இதெல்லாம் ஒரு பக்கம் இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. இங்க விஜய் வந்து கொடைக்கானலுக்கு வந்து வரும்போது தெரியும் எவ்வளவு பெரிய பெரிய அளவுல வந்து அவருடைய சொல்லை கூட கேட்காமல் அந்த ரசிகர்கள் வந்து எந்த அளவிற்கு வந்து மக்களுக்கும் இடையூறு செஞ்சு எந்த அளவுக்கு பண்ணாங்கன்னு நம்ம பார்த்தோம். இப்ப அவர் வந்து ஜனநாயகன் பட படப்பிடிப்பை முடிச்சுட்டு மதுரைக்கு வரும்போது அவருடைய ரசிகர் ஒருத்தர் வேகமா ஓடி வந்து பொன்னாடையோடு விமான நிலையத்துல அவர் உள்ள போறது கொஞ்சம் ரெண்டு நிமிடங்களுக்கு முன்னால உள்ள வந்து வந்திருக்காரு. அவருடைய பவுன்சர்ஸ் வந்து விஜயோடைய பவுன்சர்ஸ் வந்து அவர் மேல அந்த இன்பராஜன்கிறவருடைய தலையில துப்பாக்கி வைக்கிறாங்க. அப்ப துப்பாக்கியை வச்சது சரியா தவறானா தப்புன்னு சொல்றாங்க. ஏன்னா விஜயோடைய உயிருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தலா வந்துருச்சு. அவங்க எதிர்கொண்டு ஆயுதம் கொண்டு தாக்குறாங்கன்னா அவங்க எடுக்கலாம். இப்ப இதே இது அண்ணன் சீமானுடைய பவுன்சர்ஸ், சீமான் அண்ணன் இருக்கக்கூடிய பாதுகாப்பு வீரர்கள் இந்த மாதிரி எடுத்திருந்தா இன்னைக்கு என்ன இருக்கும்? சும்மா சீமான் அண்ணன் வீட்டுக்குள்ள இருந்த பாதுகாப்பு அதிகாரியை வீட்டுக்குள்ள போய் நீ துப்பாக்கி வச்சிருந்தேன்னு தூக்கிட்டு வந்த இந்த அரசு இன்னைக்கு இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு. வெளிப்படையா விமான நிலையத்துல நுழைவாயில அந்த துப்பாக்கி எடுத்து ஒருத்தர் தலையில வைக்கிற அளவுக்கு இன்னைக்கு பார்த்ததற்கு பிறகு பேசாம இருக்கிறாங்கன்னா அன்னைக்கு சீமானண்ணன் வீட்டுல நடந்தது திட்டமிட்டு செய்யப்பட்டது அப்படிங்கிறது இதுல இருந்து தெரிய வருது அவங்களுக்கு. நம்ம என்ன சொல்றோம்னா, நீ பவுன்சர்ஸ் வந்து எடுத்தார், அந்த எடுத்ததை வந்து அவர் ஏதோ ஒரு தள்ளு முள்ளுல அவர் அமுக்கவே வேண்டாம். ஒரு தள்ளி விடுறதுல தள்ளு முள்ளுல இருக்கும்போது அந்த இடத்துல அமுங்கி இருந்தா ஒருவேளை விஜய் மேலேயே கூட பட்டிருக்கலாம்ல, இல்ல அங்க இருக்கக்கூடிய வேற ஒரு பாதுகாப்பு அதிகாரி மேல கூட, காவல்துறை அதிகாரி மேல கூட பட்டிருக்கலாமே, இல்ல மத்திய பாதுகாப்பு படை வீரர்கள் மீது கூட அது பட்டிருந்திருக்கலாமே. இப்ப நம்ம படணுங்கிறது நம்ம அர்த்தம் கிடையாது, அவரை உடனே நீங்க கைது செய்யணுங்கிறதும் நம்முடைய நோக்கம் கிடையாது. ஆனா நடந்த விஷயம் இதே போல அண்ணன் சீமானுடைய விஷயத்துல நடந்திருந்தா இன்னைக்கு என்ன நடந்திருக்கும், இதை ஒப்பிட்டு பார்க்கணும். அப்ப திட்டமிட்டு தான் செஞ்சாங்கன்னு அன்னைக்கு சொன்னோம் இல்லையா? அமல்ராஜ் என்கின்ற அண்ணனுடைய வீட்டுல இருந்த அந்த பாதுகாப்பு அதிகாரி அவர் சும்மா தன்னுடைய இடுப்புல வச்சிருந்த அந்த துப்பாக்கிக்கே இவங்க வீட்டுக்குள்ள போய் அவரை அடிச்சு புடிச்சு இழுக்கும் போது அதை பட்டு அந்த துப்பாக்கி இருந்ததை எடுத்துட்டு போய் துப்பாக்கியை காட்டி மிரட்டினார். அப்ப இன்னைக்கும் வந்து விஜயோடைய பவுன்சர்ஸ் வந்து அந்த இன்பராஜன்கிறவர் தலையில துப்பாக்கி வச்சு மிரட்டினாங்களா அப்பனா? அப்ப இப்படிப்பட்ட செய்திகளை நாம் பார்க்கும்போது சரியான நபர்களை நாம் அதிகாரத்துல உட்கார வைக்கல அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியுது. இன்னைக்கு பார்த்த மூன்று விஷயங்களையுமே நீங்க ஒப்பிட்டு பாருங்களேன். இன்னைக்கு வந்து அது நீட் தேர்வாக இருக்கட்டும், இல்லை என்றால் சகாயம் ஐஏஎஸ்க்கு மறுக்கப்பட்ட அந்த பாதுகாப்பாக இருக்கட்டும், இன்னைக்கு இந்த விஜய் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், இதுவெல்லாம் ஒன்றோடு ஒன்று நீங்கள் பொருத்தி பாருங்கள். இந்த ஆளுகிற அரசும் இந்த அதிகாரிகளும் சரியாக நடந்து கொண்டிருக்கிறார்களா? இவர்களை சரியான நபர்களை தான் நாம் தேர்ந்தெடுத்து அமர்ந்த அமர வைத்திருக்கிறோமா அப்படிங்கிற செய்திகளை எல்லாம் பாருங்க. இன்னைக்கு நீட் தேர்வே வேண்டாம், நீட்டை எடுங்கிறது போய் என் பிள்ளைகளை துன்புறுத்தாத, இப்படி எல்லாம் செய்யாத, ஒரு மாணவியுடைய சட்டையில நிறைய பட்டன் பட்டன் இருந்துச்சுங்கிறதுக்காக வேற உடை வாங்கிட்டு வா, அப்படின்னா பட்டன்ல என்ன செஞ்சிட முடியும்னு நினைக்கிற? சரி, அப்படியே ஒருத்தன் உள்ள கொண்டு போய் வச்சு விட்ட வச்சு எழுதுறானாலும் நீ மேற்பார்வைக்கெல்லாம் ஆள் நீ இருக்கிறியா இல்லையா? இல்ல இந்த பிள்ளைகளை பூரா விட்டுட்டு நீங்க எல்லாம் வெளியே வந்துடுறீங்களா? இந்த வடநாட்டோட ஒப்பிட்டு பாருங்களேன் எல்லாத்தையுமே, அங்கெல்லாம் தேர்வு எப்படி நடக்குதுன்னு. ஒட்டு மொத்தமா அதிகாரம் ஆட்சியில யார் இருக்கணுமோ அவர்கள் இருக்க வேண்டும். அந்த தெளிவும் அந்த அரசியலும் என் மக்களுக்கு வேணும். முத்தமிழ் முரசை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
முத்தமிழ் முரசு, இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு.